எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர். பூமிஜா பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட பதிவில் ஸ்ரீமத் பாகவதம் நம்ம சுவாரஸ்யமாக அனுபவிக்கலாம். இதுக்கு முன்னால் உள்ள பதிவுகள் நம்ம அனுபவிச்சுட்டுருக்கோம். ரொம்ப அற்புதமான ஒரு சரித்திரம் அப்படின்னே சொல்லலாம். மார்க்கண்டேய மகரிஷி கொஞ்சமும் சுயநலம் இல்லாமல், கொஞ்சம் கூட ஆசை இல்லாமல் நிശ്சலனமாக தபஸ் பண்ணிட்டுருக்கார். ஆனால் அவருக்கு இருந்த ஒரே ஒரு எண்ணம், விஷ்ணு மாயை அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறது தான். பகவான் அதை நிறைவேற்றுறதுக்காக ரொம்ப அழகான ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தினாராம். பிரளய காலம் இல்லாத சமயத்தில் ஒரு பிரளயம் ஏற்படுத்தி அந்த பிரளய ஜலத்தில் ஒரு ஆலமரம், ஒற்றை ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தில் ஒரு சின்ன குழந்தையா ஒரு குழந்தை, தெய்வீக குழந்தை, தன்னோட வலது கால் கட்டை விரலை அப்படி வாயில் வச்சு சுவச்சுன்னு இருக்கு. அந்த காட்சியை மார்க்கண்டேயர் பார்க்குறார். அந்த குழந்தை மூச்சு இழுத்துக்கும் போது மார்க்கண்டேயரும் உள்ளே போகிறார். உள்ளேருந்து அவருக்கு வெளியுலக காட்சிகள் முழுக்க கிடைக்கிறது. அதுக்கப்புறம் அந்த குழந்தை தன் மூச்சை மறுபடியும் வெளியில் அப்படி விட்ட உடனே அந்த மூச்சு காற்றோடு சேர்ந்து மார்க்கண்டேய மகரிஷியும் அப்படி வெளியில் வந்து விழறார். அது வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். மார்க்கண்டேய மகரிஷிக்கு முதல்ல இதெல்லாம் புரியவே இல்லை. எங்கே வந்திருக்கோம், என்ன நடக்கிறது, என்ன ஜலம் இது, பிரளய ஜலமா, நிஜமாவே பிரளய காலமா, ஊழிக்காலம் அதுக்குள்ளே வந்துடுதா, என்ன ஏதுன்னு அவருக்கு ஒன்றும் புரியலை. இந்த குழந்தைக்குள்ளே போயிட்டு வந்ததும் அப்படியே ஏதோ ஒரு குகைக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி அப்படி சட்டுன்னு அப்படி இப்படி சொடக்கு போடுற நேரத்துக்குள்ளே அப்படி நடக்கிறதாம். இப்படி வெளியில் வந்து விழுந்தவர் அந்த குழந்தைய நன்னா தீர்க்கமாக பார்க்குறாராம். ரொம்ப அழகாக இருக்கு அந்த குழந்தை, அழகாக சிரிச்சுன்னு இருக்கான். சிரித்த முகத்தோடு இவரை பார்த்து கையை அசைச்சு மறுபடியும் ஆசீர்வாதம் பண்ணுறது குழந்தை. மார்க்கண்டேயர் பார்த்தாராம், எப்படியாவது இந்த குழந்தைய நம்ம கையில் எடுத்து வச்சு கொஞ்சணும் அப்படின்னு நினச்சாராம். நேற்றுக்கு நம்ம பார்த்துருந்தோம், இந்த குழந்தையோட கால்களில் இருந்த ரேகைகள் எல்லாம் பார்த்துருந்தோம். அதில் அடியேன் விளக்கம் சொல்லும்போது குலிஷம் அப்படின்னா பாஷம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் குலிஷம் அப்படின்னா வஜ்ராயுதம் அப்படிங்கிறது தான் சரியான அர்த்தம். இந்திரன் கையில் இருக்கக்கூடிய வஜ்ராயுதம் எப்படி இருக்குமோ அந்த அமைப்பில், அந்த ஷேப்பில் பகவான் காலில் ரேகை இருக்குமா. அந்த வஜ்ராயுத ரேகைக்கு பேர் தான் குலிஷ ரேகை அப்படின்னு பேர்.
இதெல்லாம் மார்க்கண்டேய மகரிஷி பார்த்துட்டே இருக்கார். இந்த குழந்தைய அப்படி அள்ளி எடுத்து கொஞ்சணும் அப்படின்னு கிட்டக்க அப்படி போறாராம். அப்படி கிட்டக்க போயிட்டே இருக்கார். அது வரைக்கும் இந்த காட்சி இருக்கு. கிட்டக்க போன க்ஷணத்துல டப்புன்னு எல்லாம் மறைஞ்சு போயிடுதான். அவ்வளோதான், டக்கு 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 டக்குன்னு கிளியர் ஆகிடுதாம். அப்படியே நம்ம பார்த்தோன்னா இந்த 3D pictures எல்லாம் வரைவாள். இதை பார்த்தோன்னா பள்ளம் மாதிரி, பள்ளம் இருக்கிற மாதிரி தெரியும். சில பேர் அது நிஜமாக பள்ளம்னு நினச்சின்னு எங்கெல்லாமோ அப்படி ஜாக்கிரதையாக நடக்கிற மாதிரி போவா. ஆனால் அது தரை தான், அவளுக்கு தெரியாது. பார்க்கறதுக்கு பள்ளம் மாதிரியே இருக்கும், ஆனால் பள்ளம் இல்லை. அதை வரைஞ்ச பெயிண்டர் என்ன பண்ணுவான்னா, அதை டக்குன்னு அடுத்த க்ஷணத்தில் ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துன்னு வந்து அதை அப்படி வாஷ் பண்ணி விட்டுடுவான். அப்போ என்ன ஆகும்னா, அந்த இடத்துல அந்த பள்ளம்னு ஒன்று இருந்த சுவடே இல்லாமல் ஆகிடும், எல்லாம் சம தரையாயிடுமே. அதே மாதிரி தான் இங்கே நடந்ததான். நம்ம பார்த்தோன்னா தெரியும், 3D pictures நம்ம பார்த்தோன்னா அதில் போட்டிருப்பான், ஆப்டிக்கல் இல்யூஷன் அப்படின்னு போட்டிருப்பான். சரியான வார்த்தை அது. இல்யூஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மாயை அப்படின்னு அர்த்தம். சாதாரண ஆப்டிக்கல் இல்யூஷனே எப்படி இருக்குன்னா கண்ணுக்கு தெரியக்கூடிய மாயை அப்படின்னு அர்த்தம். அதுதான் இங்கேயும் நடந்தது. ஆப்டிக்கல் இல்யூஷன் தான் இது பூரா. பகவான் பண்ணக்கூடிய 3D picture தான் இதெல்லாம். இந்த உலகமே அப்படித்தானே. இந்த மார்க்கண்டேயர் குழந்தையை எடுத்துக்கலாம்னு அப்படி போகும்போது காட்சிகள் முழுக்க மறைஞ்செடுத்து இந்த குழந்தையும் காணும், ஆலிலையும் காணும், ஆல மரத்தையும் காணும், மேட்டு பகுதியும் காணும். அது வரைக்கும் பெருசாக ஆர்ப்பரிச்சுண்டு வந்த ஆழி பேரலைகள் இருக்கே, அந்த பிரளய ஜலத்தையும் காணும். மார்க்கண்டேயரும் மூழ்கலை. டக்குன்னு அப்படி எந்திருந்து இப்படி பார்க்குறாரா மார்க்கண்டேயர் பார்க்குறார். அடுத்த நொடி தன்னோட ஆசிரம வாசல்ல அப்படி ஓடின்னு இருக்கக்கூடிய நதி இருக்கே, அந்த நதியில் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கிற போஸ்டில், அதே போஸ்டில் நின்றுட்டு இருக்காராம். எப்படி அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பிரளய ஜலம் அள்ளிண்டு போகிற மாதிரி தெரிஞ்சதோ அதே மாதிரி இப்போ மறுபடியும் நின்றுட்டு இருக்காராம். எதையுமே காணும், எல்லாம் அப்படியே இருக்கு. அந்த பிரளய ஜலத்தில் அடிச்சுண்டு போகப்பட்ட பகுதிகள் எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. பார்த்தாராம் மார்க்கண்டேயர், என்னது இது, என்ன காட்சி இது, நம்ம பார்த்தது உண்மையா, பார்த்தது பிரமையா, இது மெய்யா பொய்யான்னு யோசிச்சுட்டே இருந்தவருக்கு சட்டுன்னு தோணித்தான். சட்டுன்னு அப்படி ஃப்ளாஷ் அடிக்கிறது. ஆஹா, இது எல்லாமே பகவான் பண்ணின அற்புத காட்சிகள். நம்ம வரம் கேட்டோமே, நரநாராயண ஸ்வரூபமாக பகவான் வந்திருக்கும் போது நம்ம வரம் கேட்டோமே, விஷ்ணு மாயைனா என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு கேட்டோமே, அதுக்காக நமக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக பகவான் இப்படி ஒரு காட்சியை சிருஷ்டி பண்ணியிருக்காருங்கிறது புரிஞ்சதான். அதனால்தான் இன்றைக்கும் நரநாராயண ஸ்வரூபமாக பகவான் இருக்கக்கூடிய அந்த காட்சி எங்கே நம்ம பார்க்கலாம்னா, பத்ரிநாத் க்ஷேத்திரத்தில் பத்ரிநாதர் இருக்கக்கூடிய அந்த மூலஸ்தானத்திலேயே பத்ரிநாதருக்கு இடதுபுறமாக அந்த ஓரத்தில் நரநாராயணர்கள் இருப்பாள். அவளுக்கும் அந்த மூலஸ்தானத்திலேயே விக்கிரகம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களும் இருப்பாள். நடுவில் பத்ரிநாதர் ஜம்முன்னு அப்படி உட்காந்துருப்பார். பத்ரிநாதருக்கு இடது பக்கம் இந்த நரநாராயணர்கள் இருப்பார். ஏன்னா இதெல்லாம் நடந்த விஷயங்கள் தான், எதுவுமே கதை கிடையாதே. விஷ்ணு மாயைனா என்ன? சரி, இப்போ நம்ம கேட்கலாம், சரி மார்க்கண்டேயர் புரிஞ்சுட்டார், நமக்கு விஷ்ணு மாயைனா என்னங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னா, இருக்கிற மாதிரி இருக்குமாம், ஆனால் இருக்காதான். அதில் மாட்டிக்காமல் இருக்கக்கூடிய அந்த சாதுரியம் இருக்கே, அதை பகவான் தான் நமக்கு அனுகிரகம் பண்ணணும். எல்லாம் இருக்கும், நாடுகள் இருக்கும், நகரங்கள் இருக்கும், மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் எல்லாம் இருக்குமாம். சுகம், ஆடம்பரங்கள், சௌக்கியங்கள், அப்படி வசதியில் கொழிக்கிற தன்மைன்னு எல்லாம் இருக்குமா. எல்லாம் மாயை. அதில் மாட்டின்டோம்னா என்ன வரும்? வரிசையா கர்வம் வரும். நம்மளை விட பெரிய ஆள் வேற ஒருத்தன் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். பகவானை விட நம்ம பெருசுங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். கடவுளை வேண்டிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், எல்லாம் தான் நம்மக்கிட்டேயே இருக்கே அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் வந்துடுமா. அதெல்லாம் வந்தாச்சுன்னா என்ன ஆகிடும்? அடுத்து அந்த 3D picture wash பண்ணின மாதிரி ஆகிடும். எல்லாம் விட்டுட்டு அதில் பாதாளத்தில் விழுந்த மாதிரி ஆகிடுமா. இதை விளக்கக்கூடிய ஸ்லோகம் ஒன்று ரொம்ப அழகாக இருக்குது. தேவி மகாத்மியத்தில் துர்கா சப்தசதி அப்படின்னு சொல்லுவோம். 700 ஸ்லோகங்கள் கொண்ட ஸ்லோகம். அம்பாளை ரொம்ப விசேஷமாக வணங்கக்கூடிய ஸ்லோகம். அதுவும் மார்க்கண்டேய புராணத்திலே தான் வருது. அடியேனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்லோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த ஸ்லோகத்தை அடிக்கடி நம்ம அசை போட்டுண்டே இருந்தோம்னா தான் கர்வம் வராது. அதனால இந்த ஸ்லோகம் எல்லாருமே தினமுமே சொல்லலாம். ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹி சா பலாதாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி.
ரொம்ப அழகான ஸ்லோகம். ஞானி நாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா. ரொம்ப பெரிய ஞானிகளா, மகான்களா, ரிஷிகளா, யோகிகளா, தபஸ்விகளா இருக்கக்கூடியவாளையும் கூட அம்பாள் என்ன பண்ணுவாளாம், தேவி பகவதி ஹிசா பலாதாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி. பலவந்தமாக பிடிச்சு இழுத்து மோகத்தில் தள்ளிடுவாளாம். அதுதான் மகாமாயையுடைய விளையாட்டு அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். நம்ம கேட்கலாம், அம்பாளுக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை? அம்பாளோட வேலையே என்னன்னா, மாயையில் இருக்கக்கூடியவனையெல்லாம் மீட்டு மாயை இல்லாத தன்னுடைய பதம், நிரந்தரமான பதத்தை கொடுக்கக்கூடியது தானே அம்பாளோட வேலையே. அப்போ அம்பாளே ஞானிகளையும் மகான்களையும் பிடிச்சு இழுத்து மோகத்தில் போடுவானா, கேட்கவே நன்னா இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இதோட அர்த்தத்தை நம்ம அப்படி புரிஞ்சுக்கப்படாது, சரியானபடி புரிஞ்சுக்கணும். ஞானினாமப்பி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாத்தாகர்ஷிய மோகாய மகாமாயா பிரயச்சதி. எப்போ பலவந்தமாக அம்பாள் அந்த ஞானிகளையும் மகான்களையும் பிடிச்சிழுத்து மோகத்தில் தள்ளுறா அப்படின்னா, ஒரு ஞானிக்கு எப்போ தான் ஞானிங்கிற அகந்தை வருதோ அப்போதான் அம்பாள் அவனை மோகத்தில் தள்ளுவாளாம். ஆஹா, நம்ம உணராதது ஒன்றுமே இல்லை, நமக்கு தெரியாதது எதுவுமே இல்லை, நம்ம பெரிய ஞானத்தை அடைஞ்சிட்டோம், நம்ம பெரிய ஆற்றல் அடைஞ்சிட்டோம், பெரிய அறிவாற்றல் நமக்கு இருக்குது அப்படின்னு யார் ஒருத்தன் அகந்தை நிலையை அடையறானோ அப்போ அம்பாள் சொல்லுவாளாம், ஓஹோ நீ பெரிய ஞானி நீ நினச்சின்னு இருக்கியா, இரு இரு நான் உன்னை பிடிச்ச மோகத்தில் தள்ளிடுறேன்னு அம்பாள் அப்படி பிடிச்சி இழுத்து மோகத்தில் தள்ளிடுவாளாம். அப்போ இந்த மோகத்தில் விழாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, அம்பாளோட பாதங்களை கெட்டியாக பிடிச்சுக்கணும், சரணாகதியாக இருக்கணும். முக்கியமாக அகந்தை கர்வம்ங்கிறது நமக்கு இருக்கவே கூடாது. ஆணவம் இல்லாமல் ஒரு சின்ன குழந்தை தாயார் எப்படி கெட்டியாக பிடிச்சுட்டு அப்படி உட்காந்துக்குமோ அது மாதிரி நம்ம அம்பாளை பிடிச்சுட்டு உட்காந்து நீயே கதின்னு உட்காந்துருந்தோம்னா நம்மளை அம்பாள் மோகத்தில் தள்ளாமல் காப்பாற்றுவான். இப்போ மார்கண்டேயர் விஷ்ணு மாயையை பார்த்ததுக்கு அப்புறமா என்ன ஆனார், அவரோட நிலை எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சுவாரஸ்யமாக அனுபவிச்சுன்னு வரலாம். லோகக்ஷேமமாக எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.